சிகரம் சிறு தொழில் கல்விக்கூடம். வாருங்கள் வாருங்கள், சிகரம் சிறு தொழில் கல்விக்கூடம் உங்களை அன்புடன் வரவேற்கின்றது. 6 மாதத்தில் சிறு தொழில் செய்ய உங்களுக்கு சிறப்பான பயிற்சிகள் வழங்கப்படும். முதலில் பதிவு செய்யும் 10 பயிற்சியாளர்களுக்கு ரிங்கிட் மலேசியா 40 கட்டணக் கழிவு வழங்கப்படும். சிறந்த பயிற்சியினை மேற்கொண்டு உங்கள் பொருளாதாரத்தை உயர்த்த இன்றே பதிவு செய்யுங்கள். இணையத்தின் மூலமும் எங்களை தொடர்பு கொள்ளலாம். மேல் விவரங்களுக்கு தொடர்பு கொள்க. திரு க. தவநேசன், திறன்பேசி 010-6167891. மின்னஞ்சல் முகவரி thava@gmail.com. எங்கள் சேவை உங்களுக்கே.